11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3இல் 12ஆம் கணக்கு பார்க்கலாம். ஒரு குழுவில் உள்ள 10 நபர்களில் ஒரு தலைவர் மற்றும் ஒரு செயலர் உள்ளடக்கி 6 நபர்களை எத்தனை வழிகளில் தேர்ந்தெடுக்கலாம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இதற்கான தீர்வு, எத்தனை நபர்களில் மொத்தமாக தேர்ந்தெடுக்கிறோம்னா 6 நபர்களை தேர்ந்தெடுக்கிறோம். 6 நபர்களை தேர்வு செய்வதற்கான வழிகளின் எண்ணிக்கை, தேர்வு செய்வதற்கான வழிகளின் எண்ணிக்கையானது 6 நபர்களில் ஒருவர் தலைவர், மொத்தம் இருக்கக்கூடிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை 10. அப்போ 10 நபர்களில் ஒரு தலைவர் ஒரு செயலர். அப்போ ஒரு தலைவர் தேர்ந்தெடுத்துட்டோம்னா மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் 9, 9ல் ஒரு செயலர். மொத்தம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்கள் 6. அப்போ 6ல் ஒரு தலைவரும் ஒரு செயலரும் 2 நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார்கள். மீதம் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை 4. இப்போ மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் 8, 8ல் 4 பேரை தேர்ந்தெடுக்கிறோம். இதனுடைய சுருக்கம் 10 C1 என்பது 10ற்கு சமம், 9 C1 9ன்னு எழுதிடலாம். 8 C4 எனும் பொழுது 8ஐ 4 முறைகள் குறைச்சிட்டு வரலாம். எனவே மதிப்பு 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பை டினாமினேட்டரில் ஆறின் மதிப்பு 4 இருக்கிறதுனால 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4ன்னு கொடுக்கலாம். 2 3 6, 6 6 கேன்சல் பண்ணிடுறோம். 4 வகுக்கிறப்ப 1 4 4 2 4 8. எனவே பெருக்கல் பலன் மதிப்பு 10 பெருக்கல் 9 பெருக்கல் 7 5 35, 35 பெருக்கல் 2 எனும் பொழுது 70. அடுத்து 8 9 7 63, 63ஓட 2 0 சேர்க்கிறப்ப 6300 என்பது தேர்வு செய்யக்கூடிய வழிகளின் எண்ணிக்கை ஆகும். Thank you.